இந்த விருச்சிக ராசி நேயர்கள் மிக அற்புதமானவர்கள். ஏன் மிக அற்புதமான நேயர்கள் என்று கேட்டால், தாய் இருப்பாங்க, பயன்பட மாட்டாங்க. தந்தை இருப்பாங்க, அவங்க இந்த குழந்தைக்கு செயல்பட முடியாத தவிப்பாங்க. இவர்களால் அவர்களுக்கு யோகம் இருக்குமே தவிர அவர்களால் இவர்களுக்கு யோகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்?
விருச்சிக ராசின்னு சொன்னீங்கனாலே காலபுருஷனுக்கு 8வது ராசி அப்படின்னு பேசுறோம். அது ஒரு புதையல் ராசின்னு பேர். பல விஷயங்களை தனக்குள்ள புதைச்சு வச்சிருப்பாங்க, ரொம்ப ரகசியமா உள்ள வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். விருச்சிக ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், யாரை கண்டும் அச்சம் கிடையாது உங்களுக்கு, அப்படிப்பட்ட ராசி.
விருச்சிக ராசிக்காரங்க தான். நிறைய அடி விழுந்திருக்கும். அதுல கத்துக்கிட்டு மாற்றப்பட்டதுதான் அவங்களோட குணமே தவிர பிறவியில இருந்தெல்லாம் இவங்க ரொம்ப டாமினன்ட்லாம் கிடையாது. வச்சு செஞ்சிருவாங்க. நல்லவங்களுக்கு மட்டும் நல்லவங்க. யாராவது ஒருத்தர் கெட்டது பண்றாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு இவங்க தான் எதிரி. முதல் எதிரி வந்து இவங்க தான். இந்த குணத்துக்கு காரணமே இந்த சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸை நம்பி ஏமாந்து இவங்க வாழ்க்கையில வாங்கின அடியில கத்துக்கிட்ட ஒரு பாடம். ஸோ எதையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசக்கூடிய ஆளுங்க. ராஜாவும் இவங்க தான், மந்திரியும் இவங்க தான். யாருடைய அட்வைஸையும் மேக்ஸிமம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ சிந்தனை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா தான் இருக்கும். மேக்ஸிமம் அப்பாவோட ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இவங்களுக்கு நல்லாவும் இருக்கிறது இல்லை. பட் வைராக்கியமான நபர்கள். ஏதாவது ஒரு குறிக்கோள் வச்சிருந்தாங்கன்னா அதை அடையிற வரைக்கும் தூங்கவே மாட்டாங்க. இதுதான் விருச்சிக ராசி.
அதுக்கப்புறம் தொடர்ந்து முருகனை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கிட்டத்தட்ட முருகனுக்கு என்ன குணாதிசயம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஆற்றலும் அறிவும் மற்றவங்க எல்லாத்தோட உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். நீங்க வந்து
யாரை எங்க வைக்கணும்னு இவங்களுக்கு நல்லா தெரியுங்க. நல்லது கொடுத்தா உங்களுக்கு நல்லது கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்களுக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு கெட்டது பண்ணிட்டீங்கன்னா வெச்சு செய்யறத பத்தி இவங்க கிட்ட தாங்க தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஆனா எல்லார்கிட்டயும் இவங்க இப்படி இருக்க மாட்டாங்கங்க. அவங்களுக்கு பிடிச்ச